ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ என்னென்னா ஆடு மேய்க்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா வியாபாரத்துக்காக பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். ஏன்னா இந்த டைம் வந்து தீனி எதுவுமே இல்லை. மழை பெஞ்சிருந்தால் காட்டில் பில்லு கூட இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா நிறைய எல்லாம் இதோ முளைச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மழையும் இல்லையா, அதனால் ஃபுல்லாக எல்லாம் இதோ காஞ்சி தீஞ்சி கருவாடாக கிடக்குது. இதில் இதை எங்கேருந்து நான் இதுக்கு தீனி கொண்டு வந்து போடுறது? அதுக்காக சரி மாமாவும் என்ன சொன்னார், இல்லைன்னா அவுத்து காலை கட்டி விட்றேன், ஒரு ரவுண்டு மேய்ச்சிட்டு வரியான்னு சொன்னார். சரி மாமா அவுத்து விடு, அவுத்து விடு தான் கட்டி விடு மாமான்னா. இப்போ பார்த்திங்கன்னா காலையில் 11 மணி ஆகுது. அவுத்து விட்டதும் இவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு தெரியல. ஆனால் ஒரு பக்கம் ஒரு ஆடு தீனி சாப்பிடுது. அது எல்லாம் இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தால் ஒரு ஆடு வேறு எங்கேயாச்சும் நான் வந்துச்சுன்னா போதும். ஒரு வேளை இதை விட இன்னும் அங்கே பெட்டரான தீனியாக கிடைக்குதுன்னு ஓடுதா என்னன்னு தெரியல. எல்லாம் பார்த்திங்கன்னா இதோ இந்த சோள கருது அடித்த இடத்துல தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னே காட்டை சுற்றி ஒரு ரவுண்டு வந்துட்டாங்க. இந்தா பாருங்க, அது இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தால ஒரே ஒரு குட்டி மட்டும் அந்த வரப்புக்கு போணுச்சு. இப்போ எல்லா ஆட்டுக்குட்டியுமே பார்த்திங்கன்னா கிளம்பி அந்த ஒரு ஆட்டுக்குட்டி பின்னாடியே கிளம்பி போயிடுச்சு. இதுங்களை வச்சு நான் இன்னும் எப்படி இன்னும் காட்டை சுற்றி ஒரு ரவுண்டு வச்சு இதில் நான் சாப்பிட வச்சு வயிறு நப்பி கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல. கீழெல்லாம் இறங்கல, அதுங்க எல்லாம் பாரு காட்டை சுற்றி தான் ஒரு ரவுண்டு வருது. மாமா அங்கேருந்து சவுண்டு வைக்கிறாரு, கீழே சோளக்காட்டிலேயே இறங்கிட போகுதுன்னு. அதுங்க எந்த சோளக்காட்டில் இறங்குது? அதுங்க தான் ஆல்ரெடி ஒன்றை பார்த்தா ஒன்று ஒன் பை ஒன்னாக பின்னாடி போய்கிட்டே இருக்குது. இதோ பேசாமல் இந்த ஒரு வேலையாவது உருப்படியாக செய்யலாம் மாட்டேங்குது. ஒரு 20-30 உருப்படி ஆட்டுக்குட்டி வாங்கி வச்சுட்டா, ஏன்னா ஆடு கடையெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போகுது. பேசாமல் இதை கூட மெயின்டைன் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒரு ஆட்டு பண்ணையாவது போட்டு ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ஆட்டுக்கறிலாம் கிலோ 800 ரூவா. ஒரு கிலோ கறி எடுத்தாலுமே, ஏன்னா நாங்களே கறிக்கடை போடுறோம் தான், அது வேறு விஷயம். கறிக்கடை போட்டாலுமே ஆல்ரெடி ஒரு கிலோ கறி 800 ரூபா. அப்போ 800 ரூபாய்க்கு விற்கும்போது அதுக்கு நம்மளே மேய்ச்சி அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாபமாவது கிடைக்கும். இதோ அந்த ஒரு பூண்டு ஒரு ஆட்டுட்டு போனது உடனே எல்லா ஆடும் போய் நின்றுச்சு அந்த ஒரு பூண்டுக்கிட்டேயே. இப்போ நான் பக்கத்தில் போய் அந்தாண்ட அந்த நொணா கட்டைகிட்ட உட்காரலான்னு போவேன். ஆனால் நான் போனேன்னா உடனே எல்லோரும் அடுத்த பக்கம் திரும்பி எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு இடத்துல இருந்தே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் பொறுமையாக நின்று சாப்பிடுங்க. இப்போ தான் அங்கேருந்து இங்கே வந்தேனா, இப்போ பாருங்க, இப்போ திரும்ப மறுபடியும் எல்லாம் அங்கேயே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வீட்லேயும் கட்டி போட்டு தான் வச்சுருக்கணும். அங்கே சும்மா தீவனத்தட்டு எதுவும் இல்லை, எல்லாம் மாட்டுக்கு அறுத்து போட்டாச்சு. அங்கேயும் தீஞ்சு கருவாடாக தான் கிடக்குது. அதுக்கும் பார்த்திங்கன்னா தீவனத்தட்டுக்கெலாம் உரம் போட்டு தண்ணி கட்டினா தான் கொஞ்சம் வளரும். நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன், அது கொஞ்சம் உரம் போட்டுவிட்டு தண்ணி கட்டுமாமா, ஏதோ வியாபாரத்துக்கு ஆடு பிடிச்சிட்டு வந்தால் கூட அது கொஞ்சம் தட்டு அறுத்து போடுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அவர் பார்த்திங்கன்னா அந்த இந்தாண்ட கொஞ்சம் தட்டு வளர்ந்து போய் கிடந்ததா, சரி அதையும் எல்லாம் வெட்டி போட்டு ஒரே வேலையாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உரம் போட்டு தண்ணி விடலான்னு சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ இத்தனை ஒரு பிடிக்கும் தீனி என்ன பண்ணுறது? அதனால் இப்போ ஏதோ ஒரு மணி நேரத்துக்கு மேய்ச்சி அப்படியே போய் தண்ணியில் விட்டோம்னா அதுங்களுக்கும் கொஞ்சம் வயிறு நம்பின மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் நம்ம வயிற்று நம்ம நப்பிட்டோம், அவங்க வயிற்று நிரப்ப வேண்டாமா? அதனால் கொஞ்சம் அவங்க வயிற்றையும் நிரப்பி கொண்டு போய் விடுவோம். ஒரு 5 நிமிஷம் இங்கே உட்காரலாமேன்னு உட்காந்தேன். இதோ இந்த வரப்பில் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க இறங்கி பாருங்க. இந்த பைய பிள்ளைங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக தான் போவாங்களாம். அதனால் இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தவங்க பாரு ஒன்று இறங்கி கீழ் வயலுக்கு போனது, அவ்வளோதான். எல்லாருமா சேர்ந்து கீழ் வயலில் இறங்கிட்டாங்க. அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து தட்டில் சோத்தை போட்டு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம், இலையில சோறு போட்டால் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம். அதுங்களோட தீனி வந்து காட்டில் அங்கங்கே தான் இருக்குது, அதுங்க சுத்த தான் செய்யும். இன்றைக்கி அதுங்க பின்னாடி தான் நம்ம ஓடி ஆகணும். பேசாமல் மாமாட்ட சொல்லி ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஆடு வாங்கி ஒரு ஆட்டு பண்ணை தொழில் வச்சிடலாம். இதில் வேறு சண்டை கட்டிக்கிறாங்களாமா. இதோ பக்கத்தில் போனால் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க, அதனால தான் கொஞ்சம் தள்ளியே இருக்கிறதா இருக்குது. இதோ ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆடு வந்து கட்டி போட்டு நம்ம தீனி போடுறத விட இது மாதிரி அவுத்து விட்டோம்னா அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக ரவுண்ட் அடித்து வந்த மாதிரி இருக்கும். அவங்களும் நிறைய ஏதோ புல்லை பூண்டை காஞ்ச கருவாடை ஏதோ ஒன்று சாப்பிட்டு வயிற்று நப்பிப்பாங்க. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆடு மேய்ச்சிட்டு இவங்களை வந்து நான் திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு. கீழே இறங்காதீங்க, அது பக்கத்து காடு. பக்கத்து காடு இங்கே சும்மா தான் இருக்குது. ஏதோ எதுவும் பயிரெலாம் பண்ணலை. இருந்தாலும் நீங்கள் மேவையிலேருந்தே மேய்ஞ்சிட்டு போங்க, கீழெல்லாம் இறங்க வேண்டாம்.
நான் ஸ்டார்டிங் கல்யாணம் ஆகி வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் கழித்து ஒரு ரெண்டு ரெண்டு ஆடாக வச்சிட்ருப்பேன். அது ரெண்டு ஆடும் எப்படின்னா கட்டி போட்டு தான் மேய்ப்பேன். ஏன்னா இந்த அளவுக்குலாம் அவுத்து விட்டுலாம் மேய்ச்சதில்லை. இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவுத்துட்டு மேய்க்கிறது ஒரு புதிய அனுபவம்னே சொல்லலாம். ஏன்னா அப்போலாம் நான் ஒரு ஆடு ரெண்டு ஆட்டுக்குட்டி தான் வச்சுருப்பேன்னா அதை வந்து ஏதாச்சும் ஒரு பூண்டில் கட்டி போடுறது, இது மாதிரி கட்டி போட்டுட்டு அதுக்கு வந்து வரப்பில் காட்டிலலாம் ஏதாச்சும் பில்லு இருக்கும், பிடுங்கி போட்டு வயிற்று நப்பி விட்ருவோம், வேலை முடிஞ்சுது. ஏன்னா இப்போ இத்தனை உருப்படிக்கும் பில்லு இருந்து தட்டு இருந்திருந்தால் கூட அறுத்து போட்டிருக்கலாமா, அது இல்லாதனால தான் கொண்டு வந்து இன்றைக்கி அவுத்துட்டு மேய்ச்சிட்ருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி போகிறத விட இதுங்களா வந்து சுற்றி அடித்து சாப்பிட்டா பின்னியுமே நல்லா வயிறு நம்பி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த நிறைய ஆடு வச்சுருக்கிறவங்களாம் வந்து ஒரு 2-3 மணிக்கு மேலேனா ஆட்டுக்குட்டி அவுத்து விட்டு அப்படியே மேய விட்டு கொண்டு வந்து விட்டாங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட தீவனம் போட்டு தண்ணி வச்சா நல்லா குடிக்கும். பின்னியும் ஆடு வந்து நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் கீழே இறங்காத, நீ என்ன அங்கே போய் எட்டி குதிக்கிற மாதிரி பார்த்துட்ருக்க? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் தீவனக்கட்டையிலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ எல்லாம் தீவனக்காட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் என்னமோ லைனாக கீழே இறங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஒருத்தர் ஒருத்தராக. என்ன அப்படியே எல்லாம் குதிக்க போகிறீங்களா? முடியாருது. நான் சொல்லலை, ஒரு இடத்துல தீனி பார்த்து ஒன்று நவுந்தா போதும். எங்கேயும் அங்கே ஒன்று மட்டும் தனியாக ஓடிட்டுருக்கு. இதோ இப்போ தான் எல்லாம் அந்த தீவனக்காட்டிலேருந்து ஒன் பை ஒன்னாக இறங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அங்கே ஏன் போய் கத்திட்டு இருக்க? ஆ ஏன் இங்கே வா. இங்கே வா. அங்கே எதுக்கு போய் கத்திட்டு இருக்க? இங்கே வா சாமி.
இங்கே பாரு, இவங்கெல்லாம் பாரு, இங்கேயே இருக்காங்க, வா. அதெல்லாம் இவங்களும் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த தீவனத்தட்டு தான் ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கு. இதெல்லாம் வெட்டி போட்டுட்டு மறுபடியும் அந்த இடத்துலலாம் புது கட்டை தான் மறுபடியும் ஊனி ஆகணும். தீவன அந்த தட்டு வந்து ஊனி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டி விடணும். எல்லாம் மேவையிலுக்கு வந்துட்டாங்க. இதோ மாமா வாழை சோவையை அறுத்து போட்டதும் போதும். இதில் ரெண்டு வந்ததும் இதோ அங்கே பாருங்க, அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்த ஜீவன் அது ரெண்டுமே மறுபடியும் மேலே ஏறி வருது. இதோ எல்லாம் வாழை சோவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ சோவையை மெதுவாக போடுமாம்மா, அது சோவையை போடுமாலாம் ஓடுது. எல்லாம் வாழை சோவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அங்கே நாலு பேர் ஓடி போயிட்டாங்க? அவங்க வாழை சோவையை பார்க்காம போகிறாங்களோ? நீங்கள் பார்க்கலையா நாலு பேரும்? ஏன் அங்கே போயிட்டுருக்குறீங்க? ஓடியாங்க ஓடியாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க, இங்கே வாங்க. ஆ வா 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 வா, இங்கே பார், வாழை சோவை சாப்பிட்றாங்க, வா. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. யாரெல்லாம் இது மாதிரி ஆடு மேய்ச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.